வணக்கம். Tamilagam News seven செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். மேட்டுப்பாளையத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாமினை தொடங்கி வைத்து மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவர் நேரில் ஆய்வு செய்தார். மேட்டுப்பாளையம் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரும் அந்தந்த வட்டாரங்களில் இருபத்தி நான்கு மணி நேரம் தங்கி அனைத்து அரசு துறைகளிலும் செயல்படுத்தப்பட்டு வரும் நலத்திட்டங்கள், அவை பயனாளிகளை முறையாக சென்று சேர்கிறதா என்று கள ஆய்வு செய்ய வேண்டும். அதன்படி உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாமினை மேட்டுப்பாளையம் நகராட்சி அலுவலகத்தில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவர் துவக்கி வைத்து பேசுகையில், தமிழக முதல்வரின் காலை சிற்றுண்டி திட்டத்தின் கீழ் பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் காலை சத்துணவு முறையாக வழங்கப்படுகிறதா, தரமாக உள்ளதா, மாணவர்களின் எண்ணிக்கையை அவ்வப்பொழுது கண்காணிக்க வேண்டும். மாணவர்கள் வரவில்லை என்றால் அதற்குரிய காரணம் குறித்து விசாரித்து அறிய வேண்டும். அதேபோல் குடிநீர் பொதுமக்களுக்கு சீராக வழங்கப்படுகிறதா என்பதை அதிகாரிகள் தொடர்ந்து ஆய்வினை மேற்கொள்ள வேண்டும். விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் ஊராட்சிகளில் இளைஞர்களுக்கான விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அந்த உபகரணங்கள் முறையாக பயன்படுத்தப்படுகின்றனவா என்பதை ஊராட்சி செயலர்கள் முறையாக கண்காணிக்க வேண்டும். தற்பொழுது பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டை காட்டிலும் மாணவர் சேர்க்கை எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும். இடை நிற்றல் மாணவர்கள் இருந்தால் அதற்கான காரணத்தை அதிகாரிகள் உரிய ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். மேலும் அதே குழந்தையை மீண்டும் பள்ளியில் சேர்க்க முயற்சிக்க வேண்டும். அதேபோல் சுகாதாரத்துறை சார்பில் தினமும் வருகை தரும் நோயாளிகள் குறித்த விவரங்களை சேகரிக்க வேண்டும். டெங்கு ஏதும் பதிவாகி உள்ளதா என்பதை முறையாக கண்காணிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து பல்வேறு துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். தொடர்ந்து இதற்கான அறிக்கை தயார் செய்து வழங்கினால் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிகாரிகள் மற்றும் பொதுமக்களிடையே உறுதியளித்தனர். தொடர்ந்து மேட்டுப்பாளையத்தில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கிடங்கில் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் கோவை தானிய கிடங்கிலிருந்து முறையாக பொருட்கள் வருகிறதா, வரத்து, இருப்பு மற்றும் தானியங்களின் தரம் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். அங்கிருந்து பாரதி நகர் நியாய விலைக்கடை மற்றும் அங்கன்வாடி மையம் உள்ளிட்டவற்றை திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அங்கிருந்த மாணவர்களிடம் காலை சிற்றுண்டி சரியான நேரத்திற்கு வழங்கப்படுகிறதா, தரம் சரியாக உள்ளதா என்று கேட்டறிந்தார். மேலும் மணிநகர் பகுதியில் நகராட்சிக்கு சொந்தமான அறிவுசார் மையம் மற்றும் நூலகத்தில் ஆய்வு மேற்கொண்ட அவர் தொடர்ந்து மேட்டுப்பாளையம் பகுதி மக்களுக்கு குடிநீர் வழங்குவதற்காக நெல்லித்துறை ஊராட்சிக்கு உட்பட்ட விழாமரத்தூர் பகுதியில் நடைபெற்று வரும் குடிநீர் அபிவிருத்தி திட்ட பணிகளை ஆய்வு மேற்கொண்டு பணிகளை விரைந்து முடிக்க கோரி அதிகாரிகளை அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து சிறுமுகையை அடுத்துள்ள பெத்திக்குட்டை பகுதியில் அமைக்கப்பட்டு வரும் வரும் வனவிலங்குகள் மறுவாழ்வு மையம் மற்றும் லிங்காபுரம் காந்தவயலிடையே கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட மேம்பால பணிகளையும் ஆய்வு மேற்கொண்டு பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளை அறிவுறுத்தினார். பின்னர் அங்கிருந்து பழங்குடியின கிராமமான காந்தவயல் பகுதியில் ஆய்வு மேற்கொண்ட ஆட்சியர் அங்கிருந்த பழங்குடியின மக்களிடம் என்னென்ன வசதிகள் தேவை, அனைத்து வசதிகளும் முறையாக உள்ளதா என்பது குறித்து கேட்டறிந்தார். மேலும் மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் கோவை எஸ் பி கார்த்திகேயனுடன் இணைந்து ஆய்வு மேற்கொண்டார்.
தொடர்ந்து மேட்டுப்பாளையம் நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் முகாமில் பல்வேறு துறைகளின் கீழ் நூற்றி பதிமூன்று பயனாளிகளுக்கு சுமார் எழுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். மேலும் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களையும் பெற்றுக்கொண்டார். ஆய்வின் பொழுது கோவை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கார்த்திகேயன், மாவட்ட வருவாய் அலுவலர் ஷர்மிளா, கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி சங்கத் பல்வந்த் வாகே, வருவாய் கோட்டாட்சியர் கோவிந்தன், சமூக பாதுகாப்பு திட்ட தனித்துணை ஆட்சியர் ரவிச்சந்திரன், நகராட்சி தலைவர்கள் மெஹரிபா பர்வின் அஷ்ரப் அலி, துணைத் தலைவர் அருள்வடிவு முனுசாமி, ஆணையர்கள் அமுதா மதுமதி, வட்டாட்சியர் ராம்ராஜ், சிறுமுகை பேரூராட்சியின் தலைவர் மாலதி உதயகுமார், செயல் அலுவலர் ரவிசங்கர் உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். Tamilagam News seven செய்திகளுக்காக எமது செய்தியாளர் கே தமிழகம் சேட்.